காட்டுப்பூராவின் சத்தம் கேட்கிறதே என்னை சார் என்னை தேடி வாரு வரைஞ்சு காணக்கோயிலின் காலம் இசைக்கின்றதே மண்டப சிங்காரம் வருவாரஞ்சு காட்டுப்பூராவின் சத்தம் கேட்கிறதே என்னை சார் என்னை தேடி வருவார காண கோயிலை காணம் இசைகின்றதே அன்னரசிங்காராய் வாழ்வாழிஞ்சு உம்பை வரை நான் காத்திருப்பேன் எழு இரண்டாளும் விழுத்தி இருப்பேன் உம்பை வரை நான் காத்திருப்பேன் எழு இரண்டாளும் விழுத்தி இருப்பேன் சத்தம் கேட்கிறதே என்னை சார் என்னை தேடி வாழ்வார் தாயினும் மேலாய் உந்த நண்பு உள்ளது தந்தையாக நீரெனில் வாழ்கின்ற தாயினும் மேலாய் உந்த நண்பு உள்ளது தந்தையாக

தேடி வருன்றே காணவலாம் உண்மையே காண்கின்றேன் நீனைவெல்லாம் என்றும் உண்மையே சுற்றுதே காணவலாம் என்றும் உண்மையே காண்கின்றேன் நீனைவெல்லாம் என்றும் உண்மையே சுற்றுதே நீரென்றிஞ்சி நானும் இல்லை நீ எந்த நில்லை நீரென்றி நானும் இல்லை நீதானே ெஞ்சும்ென்றும்டிடுவேகை வரை நான் காத்திருப்பேன் என் பிளி இரண்டால் என்றும் பீழித்திருப்பேன் உம்பை வரை நான் காத்திருப்பேன் என் பீளி இரண்டால் என்றும் பீழித்திருப்பேன் காவின் சத்தம் கேட்கிறதே என்னை சார் என்னை தேடி வருவார பூரண அழகு உள்ள நீர்தானே உமக்கு நீகரா யாரும் இங்கு இல்லையே பூரண அழகு உள்ளவரும் வரும் நீர் தானே உமக்கு நீகரா யாரும் இங்கு இல்லையே ஜீவன் தானே நீர்ந்த சாயல்தானே நீன் ஜவன் தானே நான் உந்தன் சாயல் தானே என்றென்றும் எந்தி உந்தன் பெயர் சொல்லிடுதே உம் அருகை வரை நான் காத்திருப்பேன் என் விழி இரண்டாள் என்றும் விழித்திருப்பே உம் அருகை வரை நான் காத்திருப்பேன் சத்தம் கேட்கிறது என்னை தேடி காண கோயிலைகின்றதே அன்னவ சிங்காரமாய் வாருவாரஞ்சு காட்டுப்பூராவின் சத்தம் கேட்கின்றதே என்னை சரண் தேடி வாருவாரஞ்சு காண கோயில் காணம் இசைகின்றதே மன்னவ சிங்காரமை வருவாரே உம் வருகை வரை நான் காத்திருப்பேன் என் விழி இரண்டாளெஞ்சும் விழித்திருப்பேன் உம் வருகை வரை நான் காத்திருப்பேன் என் விழி இரண்டாலெஞ்சும் விழித்திருப்பேன்